அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் TNPSC சிலபஸில் கொடுத்துருக்கூடிய History டாபிக்கு எங்கெங்கே நீங்கள் படிக்கணும், எந்தெந்த லெசன்ஸை படிக்கணும், எந்த புத்தகத்தில் எந்தெந்த பாடங்களை நீங்கள் படிக்கணும் அப்படின்றதான் டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கம்ப்ளீட் where to study நம்ம இந்த வீடியோவில் கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதற்கான பிடிஎஃப்பும் நான் டெலகிராமில் கொடுக்குறேன், வீடியோவுக்கு கீழேயும் கொடுக்குறேன். நீங்கள் ரெஃபர் பண்ணி வீட்டிலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சிலபஸ் ஆல்ரெடி செக் பண்ணியிருப்பீங்க. அலகு 3ல் ஆல்ரெடி இருந்த History ஐஎன்எம் ரெண்டும் சேர்த்து ஒரே சிலபஸாக கொடுத்துருப்பாங்க. இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்கூடிய சிலபஸ். குரூப் 2 குரூப் 2 இந்த சிலபஸ் கொடுத்துருப்பாங்க, 10 வினாக்கள். சரிங்களா? அதே போல் குரூப் 4ல் பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதே சிலபஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஒரு சில ஹெட்டிங்கை தவிர. சரிங்களா? ஸோ குரூப் 4 சிலபஸ்லேயும் 10 வினாக்கள். பட் ரெண்டு எக்ஸாமுமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால எந்த டாப்பிக்கும் பெருசாக வந்து அதுக்கும் எதுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா எதுவும் பிரிச்சுலாம் நீங்கள் படிக்க வேண்டாம். கம்ப்ளீட்டாக நம்ம மேக்ஸிமம் என்ன கவர் பண்ண முடியுமோ அது எல்லாமே கவர் பண்ணிடலாம். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணக்கூடியது இந்தியாவின் வரலாறு பண்பாடு இந்த டாபிக் இன்ஃபார்ம் பண்ண போகிறேன். ஆல்ரெடி விஜயன் சார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்திய தேசிய இயக்கம் இந்த டாபிக்கு ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு தேசிய மறுமலர்ச்சியிலிருந்து இங்கே கீழே இருக்கு இல்லையா, இந்திய பண்பாட்டின் இயல்புகளுக்கு முன்னாடி இருக்கிற வழியும் இது ஐஎன்எம் டாபிக். இந்த லைன்ஸ் எல்லாமே இங்கே ஆரம்பித்து தேசிய மறுமலர்ச்சியில் ஆரம்பித்து தமிழ்நாட்டு விடுதலை போராட்டத்தின் பல்வேறு முறைகள் மற்றும் இயக்கங்கள். ஸோ இது வரலையுமே இந்திய தேசிய இயக்கம் டாபிக்குள்ளே வந்துடும். அப்போ மேலே இருக்கக்கூடிய சிந்து சமவெளியில் ஆரம்பித்து தென்னிந்திய வரலாறு வரலையும், அதுக்கப்புறம் இந்திய பண்பாட்டின் இயல்புகளிலிருந்து இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு இது வரலையும் தான் உங்களுக்கு குரூப் 2 ஏவிலையும் சரி, அதே போல் குரூப் 4லையும் இதுதான் வந்து வரலாறுக்கான தலைப்புகள். சரிங்களா? குரூப் 2 ஏல பார்த்தீங்கன்னா கீழே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இனம், மொழி, வழக்காறு, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, சமூக நல்லிணக்கம், அதே போல் கலை, அறிவியல், இலக்கியம், இதில் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ்லாம் படிக்க சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? மற்றும் தத்துவம் இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் நமக்கான சிலபஸ். சரிங்களா? இந்த சிலபஸில் ஒவ்வொரு தலைப்புகளுக்கும் என்ன படிக்க போகிறோம், எது எதெல்லாம் கொஷின்ஸ் கேட்பாங்க, புத்தகத்தில் எங்கே படிக்கணும் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான கம்ப்ளீட் ஸ்டடி பிளான் பேஸ் பண்ண டெஸ்ட் பேட்ச், அதே போல் video classes, home test batch already inform பண்ணியிருப்பேன். ஸோ வேணுன்றவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் இல்லை ஹோம் டெஸ்ட் பேட்ச் இல்லை வீடியோ கிளாஸஸ் எது வேணாலும் பிளானும் கொடுத்துருப்போம். பிளான் ஃபாலோ பண்ணி படிக்கிறவங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. புக்ஸ் வேணுன்றவங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியான புத்தகங்கள் இருக்கும். இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ தலைப்புகளுக்கு வரலாம். உங்களுக்கு தமிழில் இங்கே கொடுத்துருக்கேன், இங்கிலீஷில் இங்கே கொடுத்துருக்கேன். தமிழ் மீடியமாக இருக்கீங்க இல்லை இங்கிலீஷ் மீடியம், எந்த மீடியமில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல சிந்து சமவெளி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கிருந்து தான் நமக்கு சிலபஸ் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு முன்னாடியே பேசிக் லெசன்ஸ் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருப்பேன். சரிங்களா? இதெல்லாம் வந்து பேசிக். சரிங்களா? சாதாரண விஷயங்கள் அப்படி ஒரு 5லேருந்து 10 பேஜ் மேக்ஸிமம் இந்த 3 லெசன் சேர்ந்துமே உங்களுக்கு 20 பேஜஸ் தான் இருக்கும். சரிங்களா? இது அப்படியே ஒரு நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுற மாதிரி ரீட் பண்ணிக்கோங்க. வரலாறுனா என்ன, மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி, இது ரெண்டுமே 6ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடியது. அப்புறம் 9ஆம் வகுப்பில் மனித பரிணாம வளர்ச்சி சமூகமும் வரலாற்றுக்கு முந்தைய காலம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதில் பேசிக் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதை படிச்சுக்கோங்க. சரிங்களா? டைம் சும்மா நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுற மாதிரி ரீட் பண்ணுங்கள். சரிங்களா? எங்காவது ஒன்று ரெண்டு கொஷின் நமக்கு கேட்டுருவாங்க, அதனால் நமக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் சிந்துவெளி நாகரிகம். இது எங்கெங்கெல்லாம் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்தகத்தை பொறுத்தவரையும் நமக்கு சோர்ஸ் புக் அப்படின்னு பார்க்கும்போது 6ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, அப்புறம் 11th ஸ்டாண்டர்டில் எத்திக்ஸ் புக். சரிங்களா? சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னே கொடுத்துருப்பாங்க. 11th ஒரு சின்ன டாப்பிக்காக இருக்கும். சரிங்களா? ஒரு என்ன சொல்கிறது, லெசனாக இல்லாமல் லெசனுக்குள்ளே ஒரு சின்ன டாபிக் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை மட்டும் நம்ம எடுத்து படித்தோம்னா போதுமானது. எத்திக்ஸில் தனியாகவே சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இங்கிலீஷ் மீடியமுக்கு சிந்துவெளி நாகரிகம் உங்களுக்கு தமிழ் மீடியம்லேயே தான் இருக்கும். சரிங்களா? மற்ற எல்லா லெசன்ஸும் முன்னாடி சொன்ன 6th 9th இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா what is history, human evolution, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன இருக்கும், இங்கிலீஷ் மீடியமில் உங்களுக்கு லெசன்ஸ் இருக்கும். சரிங்களா? இந்தியன் சிவிலைசேஷன் இது எல்லாமே உங்களுக்கு இங்கிலீஷில் இருக்கும். ஆனால் எத்திக்ஸ் புக் மட்டும் தமிழ் மீடியமில் இருக்கும். சரிங்களா? அது நீங்கள் தமிழில் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆல்ரெடியே வந்து இது எல்லாமே இங்கிலீஷில் நீங்கள் படிக்கிறதுனால சும்மா அது மட்டும் ஒரு டைம் என்ன எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. பார்த்து டேட்டா மட்டும் பார்த்தீங்கன்னா போதுமானது. சரிங்களா? ஓகே, அடுத்து குப்தாஸ். குப்தர்கள் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே படிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது 6ஆம் வகுப்பு 3ஆம் பருவத்தில் பேரரசுகளின் காலம் குப்தர். சரிங்களா? ஏஜ் ஆஃப் எம்பையர்ஸ் குப்தாஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன்ஸ். சரிங்களா? 6ஆம் வகுப்புலையும் அதே போல் 11ஆம் வகுப்புலையும் நீங்கள் கவர் பண்ணி படிக்க போகிறீங்க. கண்டிப்பாக படிக்க வேண்டிய லெசன்ஸ்லாம் இங்கே ஸ்டார் மார்க் போட்டிருப்பேன். சரிங்களா? டபுள் ஸ்டார் கொடுத்துருப்பேன். இது கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நமக்கு மொத்தமாகவே History அப்புறம் ஐஎன்எம் இது ரெண்டுமே சேர்ந்து தான் உங்களுக்கு என்ன பண்ண போகிறாங்க, 10 கொஷின்ஸ் கேட்க போகிறாங்க. அப்போ மொத்தமாகவே 10 கொஷின்ஸ் அப்படின்னா 5 5ன்னு வச்சுக்கோங்க. இதில் ஒரு 50%, அதில் ஒரு 50% நம்ம கொஷின்ஸ் கேட்கலாம். அப்படி பார்க்கும்போது ரொம்ப வந்து நீங்கள் சிரமப்பட்டு படிக்கிறத விட எங்கெங்கெல்லாம் கொஷின்ஸ் கேட்பாங்களோ அந்த ஏரியாவை கொஞ்சம் கவர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான டாபிக் டெல்லி சுல்தான்கள். டெல்லி சுல்தான்களை பொறுத்தவரை நீங்கள் 7ஆம் வகுப்பில் படிக்க போகிறீங்க, அப்புறம் 11ஆம் வகுப்பில் படிக்க போகிறீங்க. சரிங்களா? டெல்லி சுல்தானேட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, advent of Arabs and Turks அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அரேபியர் துருக்கியர் வருகை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது 11ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய லெசன். சரிங்களா? இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து 7ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்திலையும் 11ஆம் வகுப்புலையும் முகலாய பேரரசு கொடுத்துருப்பாங்க, முகல்ஸ் எம்பையர் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த டாபிக் உங்களுக்குலாம் சிலபஸில் கொடுத்துருக்கூடிய டாபிக் அப்படியே இங்கெல்லாம் முடிஞ்சிடும். டெல்லி சுல்தானா முடிஞ்சது, முகல்ஸ்னா முடிஞ்சது, அதுக்கு முன்னாடி பார்த்த குப்தாஸ் முடிஞ்சது, சிந்து சமவெளி நாகரிகம். ஸோ இதெல்லாம் சிலபஸ் டாபிக். அப்படியே சிலபஸில் அந்த தலைப்புகள் அப்படியே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பார்க்கும்போதே அந்த சிலபஸ் டாபிக் அப்படியே அடிச்சுட்டு படிச்சுட்டு வந்துடலாம். சிந்துவெளி முடிஞ்சது, குப்தர்கள் முடிஞ்சது, டெல்லி சுல்தான் முடிஞ்சது, முகலாயர்கள் முடிஞ்சது, மராத்தியர்கள் முடிஞ்சது. தென்னிந்திய வரலாறு தான் நிறைய நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அது யூனிட் 8க்கு நமக்கு யூஸ் ஆகும்.
சரிங்களா? தென்னிந்திய வரலாறு நான் கொடுத்துருக்கிறது எல்லாமே உங்களுக்கு எங்கே யூஸ் ஆகும்? யூனிட் 8க்கும் ரொம்பவே யூஸ் ஆகும். ஸோ அது எதுவுமே நீங்கள் ஸ்கிப் பண்ண வேண்டாம். சரிங்களா? இதை படிக்கணுமா அதை படிக்க வேணுமா அப்படின்லாம் நீங்கள் எதுவுமே ஒரி பண்ணிவிட்டு இதை விட்டுறலாம் அப்படின்லாம் இல்லாமல் அதை நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு எங்கே யூஸ் ஆகும்? யூனிட் 8க்கு யூஸ் ஆகும். சரியா? அதையுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து மராத்தியர்கள் அப்படின்னு பார்க்கும்போது 7ஆம் வகுப்பு டேர்ம் 2லையும் அதே போல் 11ஆம் வகுப்புலையும் நீங்கள் படிக்க போகிறீங்க. மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்களோட எழுச்சி. இதில் பேஷ்வாக்களை படிக்கணுமா அப்படின்னா படிச்சுக்கோங்க. சரிங்களா? கொஞ்சமாக தான் இருக்கும். படிச்சிட்டிங்க அப்படின்னா பெட்டர். சரிங்களா? ஏன்னா History அப்படி இந்தியா அப்படின்னு எடுக்கும்போது அவங்க எல்லாருமே கவர் ஆகிடுவாங்க. ஸ்பெசிஃபிக்காக அப்படின்னு பார்க்கும்போது மராத்தியர்கள். ஸோ குரூப் 4ல் கேட்கல அப்படின்னா குரூப் 2 குரூப் 2 கேட்டலாம். 1 or 2 question கேட்டாங்க அப்படின்னா மிஸ் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்வி கூட கேட்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, எங்கேயுமே மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ முடிஞ்ச வரலையும் அந்த டாப்பிக்கை கவர் பண்ணிவிடுங்க. சரியா? அப்புறம் விஜயநகரம் மற்றும் பாமினி அரசுகள் 7ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்திலையும் அதே போல் 11ஆம் வகுப்புலையும் இருக்கக்கூடியது. பெரும்பாலும் நீங்கள் படிக்கிறது எல்லாமே 7th அப்புறம் 11th History பொறுத்தவரையிலையும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ 7த்தும் 11த்தும் நல்லா படிச்சிங்க அப்படின்னா History வந்து மேஜராக நீங்கள் கவர் பண்ணிட முடியும். எப்படி புவியியல் பகுதிக்கு நீங்கள் 10ஆம் வகுப்பு புவியியல் நல்லா படிக்கிறீங்களோ அதுபோல் 7ஆம் வகுப்பும் 11ஆம் வகுப்பும் நல்லா படிச்சீங்க அப்படின்னா History வந்து நிறைய கவர் பண்ணிடலாம். சரியா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தென்னிந்திய வரலாறு. இதில் தான் நிறைய லெசன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் எது எதெல்லாம் ஸ்கிப் பண்ணலாம் அப்படின்றதும் அதை ஓல்டு புக்கில் இருக்கிற மட்டும் நீங்கள் விட்டுறலாம். சரிங்களா? நான் ஜஸ்ட் ரெஃபரன்ஸ் நான் கொடுத்துருப்பேன். ஸோ ஏன்னா நிறைய லெசன்ஸ் படிக்கிற மாதிரி பிகினர்ஸாக இருக்கீங்க, இப்போ இருக்கக்கூடிய டைமில் நான் எது சார் படிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க. தென்னிந்திய வரலாறு அப்படின்னு பொறுத்தவரையும் 6ஆம் வகுப்பில் உங்களுக்கு தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பண்டைய கால தமிழகத்தின் சமூகம் பண்பாடு இதையும் கொடுத்துருப்பாங்க. சங்ககாலம், இதெல்லாம் நமக்கு சங்ககாலம்ன்றது யூனிட் 8க்கு யூஸ் ஆகும். சரியா? அப்புறம் 6ஆம் வகுப்பு 3ஆம் பருவத்தில் தென்னிந்திய அரசுகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன். சரியா? அப்புறம் 7th term 1ல் தென்னிந்திய புதிய அரசுகள், பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும், லேட்டர் சோலாஸ் அண்ட் பாண்டியாஸ் கொடுத்துருப்பாங்க. தென்னிந்திய அரசுகள் சவுத் இந்தியன் கிங்டம்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு முன்னாடி சங்கம் ஏஜ், ஆன்சன்ட் சிட்டிஸ் ஆஃப் தமிழகம் இதுவுமே முன்னாடி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? 6ஆம் வகுப்பில். ஸோ இது எல்லாமே படிச்சோம் அப்படின்னா தென்னிந்திய வரலாறு ரொம்ப முக்கியமான லெசன்ஸ் எல்லாமே இந்த லெசன்ஸ், பேசிக் லெசன்ஸ். சரிங்களா? நமக்கு யூனிட் 8க்கும் கவர் ஆகும், இங்கே நமக்கு இருக்கக்கூடிய History க்கும் கவர் ஆகும். அப்புறம் 8ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் 2 லெசன் கொடுத்துருப்பேன். டைம் இருக்கிறவங்க படிங்க, மற்றபடி இது கன்ஃபார்மாக படிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சரிங்களா? நம்ம புக்லேயும் இதை நம்ம கொடுத்துருப்போம். தமிழகத்தில் நாயக்கர் ஆட்சி, அதே போல் தஞ்சாவூரில் மராத்தியர் ஆட்சி. சரிங்களா? இது ரெண்டுமே கொடுத்துருப்போம். இதை சும்மா 1 or 2 questions கேட்டுடலாம், இல்லை பழைய கொஷின் பேப்பர் இருந்தாவே போதுமானது. சரிங்களா? சும்மா ரெஃபரன்ஸ்க்காக நான் கொடுத்துருப்பேன். கம்மியான பேஜஸ், ஒரு 5 பேஜஸ் 6 பேஜஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? மராத்தாஸ் அதே போல் நாயக்கர் ஆட்சி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.
ஓகே, அடுத்து 9ஆம் வகுப்பில் இடைக்கால இந்தியாவில் அரசும் சமூகமும் சோழர்கள் முதல் முகலாயர்கள் வரை. சரியா? மிடிவல் இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடைக்கால இந்தியாவில் சோழர்கள் முதல் முகலாயர் வரை இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ரிவிஷன் மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். புதுசாக படிக்கிற மாதிரி இருக்காது. ஏற்கனவே நீங்கள் படிச்சீங்க இல்லையா, படித்தது எல்லாமே நீங்கள் திரும்ப ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எதுக்குமே நீங்கள் உரி பண்ணாமல் ஜஸ்ட் அப்படியே ஒரு குயிக் ரிவிஷன் மாதிரி இந்த லெசனை படிச்சிடலாம். அப்புறம் 11ஆம் வகுப்பில் தென்னிந்தியாவின் சமுதாய உருவாக்கம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு லெசன். சரியா? சரியா? அடுத்து தமிழரசு, தமிழரசு அரசாட்சிகள் வாணிகம், இது ஒரு சின்ன டாபிக். இது 11ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடியது, ஒரு சின்ன டாப்பிக்காக கொடுத்துருப்போம். சரியா? ஸோ அந்த யூனிட்டை மட்டும் நீங்கள் அந்த ஏரியாவை மட்டும் கவர் பண்ணிட்டீங்கன்னா போதுமானது. அப்புறம் 11th ஸ்டாண்டர்டில் தென்னிந்தியாவின் பண்பாட்டு வளர்ச்சி, cultural development in South India அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ இந்த லெசனை கம்ப்ளீட்டாக நீங்கள் படிக்கணும். அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன் 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடியது பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும், லேட்டர் சோலாஸ் அண்ட் பாண்டியாஸ். ஏற்கனவே இங்கே படிக்கிறீங்க இல்லையா? ஸோ அதே தான். சரியா? லேட்டர் சோலாஸ் அண்ட் பாண்டியாஸ் வந்து கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிவிடுங்க. ஓகே, அடுத்து இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றில் மாற்றங்களும் தொடர்ச்சியும், இது குரூப் டிஏ சிலபஸில் தெளிவாகவே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரியா? இதுக்கு என்னென்ன பாடங்கள் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்தில் இருக்கக்கூடிய வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும். சரிங்களா? Vedic culture in North India and megalithic culture in South India. சரியா? ஸோ இது வந்து கவர் பண்ணிவிடுங்க. அப்புறம் 7ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இடைக்கால இந்தியா வரலாற்று ஆதாரங்கள், சோர்ஸ் ஆஃப் மிடிவல் இந்தியாவில் கொடுத்துருப்பாங்க. சரியா? அப்புறம் டேர்ம் 3 7ஆம் வகுப்பு 3ஆம் பருவத்தில் புதிய சமய கருத்துக்களும் இயக்கங்களும், இதெல்லாம் ஒரு ஓவரலாக குரூப் 4 சும்மா ஒரு ரெஃபரன்ஸ்க்கு மட்டும் படிச்சுக்கோங்க. சரிங்களா? குரூப் 2 ஏக்கு படிக்கும்போது ரொம்ப இன்டெப்த்தாக படிச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து குரூப் 4க்கு படிக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிட்டு முன்னாடி நான் சொன்ன லெசன் சிலபஸ் வைஸ் நான் சொன்னலையே அது நல்லா படிச்சுக்கோங்க. அப்புறம் 12th எத்திக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பண்பாட்டிற்கு பேரரசுகளின் கொடை, இதுவும் பார்த்தீங்கன்னா ரிவிஷன் மாதிரி தான் இருக்கும். உலகிற்கு இந்திய பண்பாட்டின் கொடை. ஸோ சிலபஸே நமக்கு இந்தியாவுடைய வரலாறு பண்பாடு அப்படின்றதுனால இந்திய பண்பாடுன்ற ஏரியாவுக்கு இது நம்ம படிக்கிறோம். சரியா? ஸோ இது ரெண்டுமே 12th எத்திக்ஸில் இருக்கக்கூடியது. குரூப் டிஏக்கு படிக்கிறவங்க நல்லா படிங்க. இது தமிழ் மீடியமில் தான் இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி Tamil medium, English medium ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்கன்னா இது ரெண்டு லெசனுமே நீங்கள் தமிழ் மீடியமில் தான், எத்திக்ஸ் புக் எங்கெங்கெல்லாம் வருதோ அது தமிழில் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. சரியா? இந்திய பண்பாட்டின் இயல்புகள் அப்படின்ற ஒரு லெசனே 12th எத்திக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இந்திய பண்பாட்டின் இயல்புகள், இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பாடம், நமக்கு ரெஃபரன்ஸ்க்கு யூஸ் ஆகும். சரியா? இதை படிச்சிருங்க. அப்புறம் 11th ஸ்டாண்டர்டில் பண்பாட்டு ஒருமைப்பாடு, இந்தியாவில் பக்தி இயக்கம். இது யூனிட் 8க்கும் நமக்கு யூஸ் ஆகும், இங்கேயும் யூஸ் ஆகும். பக்தி இயக்கம் வந்து நமக்கு யூனிட் 8ல் படிக்கும் போதும் அதே தமிழ்நாட்டுடைய கல்ச்சருக்கு நீங்கள் படிப்பீங்க, இங்கே இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பக்தி இயக்கம் படிப்பீங்க. சரியா? பக்தி மூமெண்ட் இன் இந்தியா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. 6ஆம் வகுப்பு டேர்ம் 2ல் மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும் அப்படின்ற லெசன் இருக்கும். சரியா? Great thinkers and new faith அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிந்தனையாளர்களை பற்றிய தகவல்களும் அவங்களுடைய நம்பிக்கைகளும் டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. இது 6ஆம் வகுப்பில் ரொம்ப பேசிக்கான ஒரு லெசன் தான். நான் பின்னாடி வந்து கட்டிடக்கலையெல்லாம் கொடுப்பேன். ஸோ அந்த கட்டிடக்கலையில் எப்படி லெசன்ஸ் வந்து கண்டென்ட் நிறையா இருக்குமோ அதை விட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சும்மா நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுற மாதிரி ரீட் பண்ணிவிடுங்க. அப்புறம் வேற்றுமையில் ஒற்றுமை, இனம், மொழி, வழக்காறு, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, சமூக நல்லிணக்கம். சரியா? ஸோ இதுக்கு நீங்கள் படிக்க வேண்டிய பாடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வேற்றுமையில் ஒற்றுமை 12th எத்திக்ஸில் இருக்கக்கூடிய வேற்றுமையில் ஒற்றுமை படிக்கிறீங்க. அப்புறம் 6ஆம் வகுப்பு டேர்ம் 1ல் இருக்கக்கூடிய பன்முகத்தன்மையினை அறிவோம் இந்த லெசன் படிக்கிறீங்க. 8ஆம் வகுப்பில் சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல் இந்த லெசன் படிங்க. சரியா? இது எல்லாமே முடித்த பிறகு தமிழ்நாட்டில் கலையும் சமயமும் அப்படின்றது லெசன் பார்த்தீங்க, ஐ மீன் இந்த டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனியாக வந்து சிலபஸில் இருக்காது. ஆனால் நமக்கு யூனிட் 8க்கும் யூஸ் ஆகும். அதே போல் இந்தியாவுடைய வரலாறு பண்பாடு அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு சார்ந்ததும் தான் அது. ஸோ இந்த லெசன் ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னாலும் உங்களுக்கு கொடுத்துருக்கு. சரியா? ஏன்னா சமயம், தத்துவம் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது தமிழகத்தில் சமணம், பௌத்தம், ஆசீவக தத்துவங்கள் ரொம்ப முக்கியமாக நமக்கு கொஷின்ஸ் கேட்குறாங்க, ஏற்கனவே கேட்டிருக்காங்க. அப்போ இதை கவர் பண்ணிவிடுங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் கலையும் கட்டிடக்கலையும். ஸோ கலை, இலக்கியம் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க இல்லையா? அப்போ கட்டிடக்கலை சம்மந்தமான தகவல்கள் கொடுத்துருப்பாங்க. இந்த ஹெட்டிங்க்கு நான் தனியாக கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த ரெண்டு லெசனும் ஹிஸ்ட்ரிக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடங்கள். இது 7ஆம் வகுப்பு 3ஆம் பருவத்தில் இருக்குது. சரியா? Art and architecture of Tamil Nadu, அப்புறம் ஜெயினிசம், புத்திசம், ஆசிவக தத்துவங்கள். சரியா? ஸோ இதை வந்து படிச்சிட்டிங்க அப்படின்னாவே போதுமானது. ரொம்ப முக்கியமான, இப்போ தான் சார் புதுசாக படிக்கிறேன், எது எதெல்லாம் நான் படிக்கணும், முதல்ல எடுத்தோன்னே எது படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல சிலபஸில் இருக்கக்கூடிய சிந்து வெளிக்கு கொடுத்துருக்கூடிய இந்த முதல் 3 லெசனை படிச்சிருங்க. எத்திக்ஸ் அதுக்கப்புறம் ரிவிஷன் மாதிரி படிங்க. குப்தாஸில் இருக்கக்கூடிய இந்த 2 லெசன் படிங்க. அப்புறம் டெல்லி சுல்தான்களுடைய இந்த 2 லெசன் படிங்க. முகல்ஸில் இருக்கக்கூடிய 2 லெசன், மராத்தியரில் இருக்கக்கூடிய மராத்தியர்களை ஃபஸ்ட்டு படிச்சுட்டு அப்புறம் பேஷ்வாக்களுக்கு போங்க. விஜயநகர பாமினி அரசுகளில் 7th 11th இருக்கக்கூடியதை படிங்க. சரியா? தென்னிந்திய வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல 6th 7th முடிச்சுட்டு இந்த 8th old புக்கை விட்டுட்டு அதுக்கப்புறம் 11th புக்குக்கு வாங்க. சரியா? எங்கே இருக்கு இல்லையா? இந்த 11th book எல்லாமே படிச்சிருங்க. சரியா? இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா 6th 7th இருக்கக்கூடிய இதெல்லாம் சும்மா நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுற மாதிரி ரீட் பண்ணிட்டு எத்திக்ஸை கடைசியில் ரீட் பண்ணுங்க. டைம் இல்லை அப்படின்றவங்க, ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் பெரிய லெசன்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். டைம் இல்லை அப்படின்னு பார்க்கும்போது எத்திக்ஸில் இருக்கக்கூடிய லெசனை கடைசியில் படிச்சுக்கோங்க. சரியா?
ரிவிஷன் மாதிரி. அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய லெசன்ஸ், ஐ மீன் வேற்றுமையில் ஒற்றுமை, பன்முகத்தன்மை, இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன லெசன்ஸாக இருக்கும். சரிங்களா? அது குயிக்காகவே நீங்கள் ரீட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இங்கே செவன்த் லெசன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் படிச்சுக்கோங்க, ஏன்னா இதில் டேட்டாஸ் இருக்கும். சரியா? ஸோ இவ்வளோ தான் நீங்கள் ஹிஸ்ட்ரிக்கு படிக்க வேண்டிய பாடங்கள். நமக்கு அதிகபட்சமாக 5லேருந்து 6 கேள்விகள் தான் கேட்பாங்க அப்படின்றனால செலக்டிவாக முதல்ல படிச்சுட்டு அப்புறம் நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். சரியா? நீங்கள் புதுசாக ஏதாவது பேட்ச் ஜாயின் பண்ணணும், இப்போ தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்றவங்க நியூ பேட்ச் வந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருப்போம் சேனலில். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹோம் டெஸ்ட் பேட்சும் கொடுத்துருப்போம், அதே போல் ஆன்லைன் டெஸ்ட் பேட்சும் இருக்கும். வீடியோ கிளாஸஸ் டெஸ்ட் பேட்சும் தனியாக இருக்கும். புக்ஸ் வேணுன்றவங்களும் இந்த லெசன்ஸ் எல்லாமே உங்களுக்கு மென்ஷன் பண்ணிவிட்டு ஓல்டு புக்கை தவிர மீதி என்னெல்லாம் தேவையோ, என்னெல்லாம் படிக்கணுமோ கம்ப்ளீட் ரெஃபரன்ஸ் மாதிரி தான் அப் டு குரூப் 1 வரையும் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி புக்ஸ் வந்து தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியமில் இருக்கும். வேணுன்றவங்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு புக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு ஃபோட்டோ கேட்டுட்டு நீங்கள் இண்டெக்ஸில் பார்த்துட்டு கூட ஜாயின் புக் வாங்கிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? புதுசாக படிக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றியுடன் அதியமான் குழுமம், கற்றலை தவம் ஆற்றவரம். நன்றி, வணக்கம்.